இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். A, B மற்றும் C ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்ட வடிவமான அரங்கத்தை ஒரு முறை சுற்றி வர ஏவிற்கு 252 வினாடிகளும், பிவிற்கு 308 வினாடிகளும், சிவிற்கு 198 வினாடிகளும் ஆகின்றன எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலையில் தொடக்கிய இடத்தில் சந்திப்பார்கள்? இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ A, B, C அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. ஒரு ரவுண்டு ஷேப்பை சுற்றி வர ஏவிற்கு 252 வினாடிகளாகுது, பிக்கு 308 வினாடிகளாகுது, சிக்கு 198 வினாடிகளாகுது. இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும்போது எப்போ அவங்க மறுபடியும் 3 பேரும் தொடக்க இடத்துலயே மீட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சம் வந்துச்சு அப்படின்னா மூணுக்கும் எல்சிஎம் எடுங்க. 2 2 sir 4, 3 3 sir 9, 7 level sir 77. 77 into 4. So LCM எடுத்துட்டோம். மறுபடியும் அவங்க இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும்போது அவங்க மறுபடியும் தொடக்க இடத்துல மீட் பண்ண 2772 வினாடிகள் ஆகும். ஓகேவா? ஆப்ஷனில் பார்த்தா அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அவங்க நிமிடம் வினாடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நிமிடத்தில் மாற்றுறதுக்காண்டி ஒரு நிமிடம் ஈக்குவல் டு 60 வினாடி.
மேலே இருக்கக்கூடிய குவாசன்ட்டை தான் நிமிடம் அப்படின்னு சொல்லுவோம். கீழே இருக்கக்கூடிய ரிமைண்டர் மீதியை தான் வினாடி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 46 நிமிடம் 12 வினாடி. டிஸ்கிரிப்ஷனில் TNPSC Maths Reasoning WhatsApp group இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.